ஹாய் மக்களே, பெரிய லேண்டு சின்ன பட்ஜெட்ல, அதுவும் நம்ம சென்னை சிட்டி ரெட்ஹில்ஸ் பக்கத்துல ஒரு அட்டகாசமான பங்களா டைப் வீடு பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு, கட்டுறதுக்கு ஆசைப்படுறவங்களுக்கு, பசுமை நிறைந்த ஏரியா விரும்புறவங்களுக்கு நம்ம சென்னை லிமிட் சரௌண்டிங்லேயே ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி பார்க்க போறாங்க. அதுவும் லக்ஸரி டைப் வில்லா டைப்ல வீடு கட்டணும்னு விரும்புறவங்களுக்கு சென்னைக்குள்ளேயே ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி, ரொம்ப லோவஸ்ட் ரேட்ல ஒரு சூப்பரான அட்மாஸ்பியர்ல நம்ம ப்ராப்பர்ட்டி பார்க்க போறோம். நம்ம இருக்கிற இடம் ரெட்ஹில்ஸ் பஜாருங்க. இந்த பஜார்ல இருந்து சரியா வந்து ஒரு 3வது கிலோமீட்டர்ல ஒரு அழகான இயற்கை சார்ந்த ஏரியால ஒரு லக்ஸரி டைப் வீடு பாக்குறவங்களுக்கு, அதே சமயம் பங்களா டைப் வீடு கட்ட போறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி பிடிக்கும். வாங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, வீடியோ கண்டினியூ பண்ணுங்க. நம்ம வாங்க வீடியோக்குள்ள போவோம். மகளே, ரெட்ஹில்ஸை பொறுத்த வரைக்கும் அவுட் ஆஃப் சென்னை நினைச்சிடாதீங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை விட ஒரு மடங்கு அபரிவிதமான வளர்ச்சியில தான் சென்னையோடைய ரெட்ஹில்ஸ் இருக்குது. இந்த ஏரியால வராத விஷயங்களே கிடையாது. கார் கம்பெனி வந்துருச்சு, அதே சமயம் உங்களுக்கு கல்யாண மண்டபங்கள் புது புது காம்ப்ளெக்ஸ் வந்துருச்சு. நீங்க எதிர்பார்த்த மாதிரி கார் கம்பெனிகள், புது புது கார் கம்பெனிகள் நார்த் சென்னையை நோக்கி வந்துருச்சு. புது புது ரோடுகளும் CPRR road, outer ring road, இந்த மாதிரி புது புது ரோடுகளும் வந்துருச்சு. ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இந்த ஏரியா. மகளே, இந்த ரோடு வந்து பாத்தீங்கன்னா திருவள்ளூர் ரோடுவாங்க. இது பெங்களூர் ஹைவே கனெக்ட் பண்ணுது, திருப்பதியை கனெக்ட் பண்ணுதுங்க, ஸ்ரீபெரும்புத்தூரை கனெக்ட் பண்ணுது. மகளே, இந்த ரோடு வந்து பாத்தீங்கன்னா நீங்க பாத்துட்டு இருக்க பிரிட்ஜ் வந்து பாத்தீங்கன்னா மீஞ்சூர் டு வண்டலூர் ரோடுவாங்க. கரெக்டா இந்த இடத்துல இருந்து வண்டலூர் வந்து 48 கிலோமீட்டர்ஸ். ரைட் எடுத்தீங்கன்னா மீஞ்சூர் வந்து ஒரு 15 கிலோமீட்டர்ஸ் வருங்க. இந்த ரோடோடைய வளர்ச்சி மாபெரும் வளர்ச்சி. இந்த ரோடெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் தான் நார்த் சென்னையோட வளர்ச்சி அபரிவிதமா இருக்குது. மகளே, நல்லா பசுமை நிறைந்த பகுதி இது, ஒரு அட்டகாசமான பகுதி. இது ஃப்ரண்டோடைய ஆர்ச் பகுதிக்கு நம்ம வந்துட்டோங்க. நம்ம ஆர்ச்சை பாருங்க, கரெக்டா ரெட்ஹில்ஸ் 2 கிலோமீட்டர் தாங்க மக்களே. பாருங்க, இந்த இடத்துல இருந்து ஆவடி வந்து பாத்தீங்கன்னா சரியா 12 கிலோமீட்டர்ல அமைஞ்சிருக்குது. வாங்க வீடியோக்குள்ள இந்த லேஅவுட் எப்படி அமைச்சிருக்காங்க, என்னென்ன சிறப்பு இருக்குங்கிறத நம்ம உள்ள போய் பார்ப்போம். மகளே, ப்ராப்பர்ட்டிக்குள்ள வந்துட்டோங்க. ப்ராப்பர்ட்டியோட சிறப்புகளை தெரிஞ்சுக்கங்க. ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் எல்லாமே வந்து தார் சாலைகள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேவர் பிளாக் சாலைகள். இந்த சாலையை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ மழை பெஞ்சாலும் உங்களுக்கு மழை நீரை உள்ள இழுத்துக்கும். அந்த மாதிரி அழகா வடிவமைச்சிருக்காங்க. அதே சமயம் ரிப்பேர் ஒர்க்கும் ஈஸியாக பண்ணிட முடியும். 3 பேஸ் இபி லைன் இருக்குதுங்க. ஃபுல்லாக காம்பவுண்ட் வால் இருக்குது பாருங்க. எல்லாமே full and full compound wall. Front என்ட்ரன்ஸ்லேயே உங்களுக்கு செக்யூரிட்டி இருப்பாங்க, சிசிடிவி கேமரா இருக்கும். நீங்கள் வரும்போது என்ட்ரி பண்ணுவாங்க. செக்யூரிட்டி, சேஃப்டி, டெவலப்மெண்ட் இது எல்லாத்துக்கும் இந்த ப்ராஜெக்ட் 100% சரியான ப்ராஜெக்ட்டுங்க.
நம்ம ரெட்ஹில்ஸ்ல இருந்து சரியா 2வது கிலோமீட்டர்ல வர்ற வழிகள் எல்லாமே தார் சாலையில வந்திருக்கும். பாருங்க எவ்வளவு அழகா மெயின்டைன் பண்ணிருக்காங்கன்னு. உங்களுக்கு வந்து ஒரு 10,000 சதுரடியில வீடு வாங்கி கட்டணும், இல்ல என் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி லேண்டு வாங்கி ஒரு பங்களா டைப்ல வீடு கட்டணும், ஆனா என் பட்ஜெட்ல வேணும், சிட்டிக்கு பக்கத்துல வேணும், அதே சமயம் ஒரு இயற்கை சார்ந்த ஏரியால வேணும், என்னோட ஃபேமிலி ரொம்ப செக்யூரிட்டியாகவும் சேஃப்டியாகவும் இருக்கணும்னு விரும்புறவங்களுக்கு இந்த ப்ராஜெக்ட் கண்டிப்பா பிடிக்கும். நம்ம ஒரு ஸ்விம்மிங் பூலோட, ஒரு 4 காரோட, அதே சமயம் வில்லா டைப் பங்களாவோட வீடு கட்டி உள்ள இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ப்ராஜெக்ட் ஒரு வரப்பிரசாதங்க மக்களே. இந்த ப்ராஜெக்டை பொறுத்த வரைக்கும் சுத்தி காம்பவுண்ட் வால்லாம் கொடுத்து நல்லா செக்யூரிட்டி எல்லாம் கொடுத்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மினிமம் 4000 சதுரடி ஒரு பங்களா டைப் வீடு ஸ்விம்மிங் பூலோட கட்டணும்னா மினிமம் ஒரு 4000 சதுரடியில இருந்தா நம்ம கட்ட முடியும். அந்த அடிப்படையில் ஒரு மினிமம் 4000, 8000, 6000, 10,000 இந்த மாதிரி மொத்தம் 4 வேரியன்ட்ல இவங்க ப்ராப்பர்ட்டியை வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் இதோட விலை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரீசனான ரேட்ல சதுரடி விலை வெறும் 1500 ரூபாய்க்கு சதுரடி கோட் பண்றாங்க. உங்களுடைய எல்லா அம்யூனிட்டிஸ் நான் சொல்றேன், இன்க்ளூடிங் எல்லா அம்யூனிட்டிஸும் இருக்குது. அதே சமயம் லேபர்ஸுக்கான ரூமும் தனியாக கொடுத்துருக்காங்க. லேபர்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இங்கேயே வந்து உங்களுக்கு சர்வீஸ் பண்ணுவாங்க. எனி டைம் 24/7 இதுலயே இருப்பாங்க, உங்களுக்கு பாதுகாப்புக்கு இருப்பாங்க. மெயின்டைன் பண்ணிட்டு ரொம்ப அழகாகவும் அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா பாதுகாப்பாகவும் சிட்டிக்கு பக்கத்துலேயும் ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஏரியா. அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஒரு பசுமை சார்ந்த ஏரியால வாழணும், என் குடும்பம் வந்து ரொம்ப அழகா ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில ரொம்ப அழகா நிம்மதியா இருக்கணும்னு விரும்புறவங்களுக்கு இந்த ப்ராஜெக்ட் கண்டிப்பா பிடிக்கும். ஒரு 10,000 சதுரடி லேண்டு வாங்குறவங்க வந்து பாத்தீங்கன்னா 1,50,00,000 ரூபா வருங்க. அதிலே மொத்தமே வந்து இந்த ப்ராஜெக்டோட அளவு வந்து பாத்தீங்கன்னா 28 மனைகள் தான். ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு 6 மனைகள் புக் ஆயிருச்சு. இன்னும் மீதம் வந்து பாத்தீங்கன்னா 22 மனைகள் தான் இருக்குதுங்க. இதோடைய விலை வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 4000 சதுரடியிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது, 60 லட்ச ரூபா வருங்க. சதுரடி விலை 1500 ரூபாய். அதே சமயம் வந்து 6000 சதுரடி நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்து பாத்தீங்கன்னா 90 லட்ச ரூபா உங்களுக்கு வருதுங்க. அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 8000 சதுரடி தான் 1,20,00,000 ரூபா வரும். அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா 10,000 சதுரடி எடுத்தீங்கன்னா 1.5 கோடி ரூபா உங்களுக்கு இதோடைய பட்ஜெட் வருதுங்க. உங்க பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி உங்க லேண்டை நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். மேற்கொண்ட விவரங்களுக்கு திரையில இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்களுடைய மேலான ஆதரவுக்கு நன்றி. நீங்க வீடியோ நிறைய மக்கள் பாக்குறீங்க, நம்ம சேனல்ல தெரிஞ்சு நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல எங்களுடைய வீடியோக்களை ஃபார்வர்ட் பண்ணுங்க. உங்களுடைய மேலான ஆதரவுனால தான் நாங்கள் அதிகமாக ஓடி அதிகமாக வந்து நாங்கள் வீடியோ கொடுத்துட்டு வர்றோம். உங்களுடைய ப்ராப்பர்ட்டி சம்மந்தமாக ஏதாச்சும் உங்களுக்கு தேவை இருந்துச்சுன்னா எங்கள் நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்கள் மேலான ஆதரவுக்கு உங்களையும் என்னையும் சிறப்பாக இறைவன் வைப்பானாக. நான் உங்கள் ஜாகிர்.